அடுத்ததாக மாவட்ட வர்த்தகர் கழகத்தினுடைய தலைவர் ஹாஜி என் ஷாகுல் ஹமீத் அவர்கள் நினைவுரை வழங்க வருகின்றார்.
தமிழ்ச்செல்வன் விருது பெற்ற மனிதநேய மாண்பாளர் சொல்லின் செல்வர் ரா. சம்பத்குமார் அவர்களுடைய திருவுருவ நினைவஞ்சலி கூட்டத்திற்கு இங்கே வருகை புரிந்து மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற கம்பன் கழக தலைவர் எஸ். ராமச்சந்திரன் அவர்களே, மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அடிகளார் அவர்களே, இங்கே வருகை புரிந்திருக்கின்ற உச்சநீதிமன்ற நீதியரசர் அவர்களே, உயர்நீதிமன்ற நீதியரசர் அவர்களே, இங்கே வருகை புரிந்திருக்கின்ற நமக்கெல்லாம் நம்மை அன்பால் கட்டி போட்ட அவருடைய விழாவிற்கு தங்களுடைய வேலைகளெல்லாம் இங்கே வருகை புரிந்து வந்திருக்கின்ற மேடையில் அமைந்திருக்கின்றவர்களுக்கும் மற்றும் உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய சொல்லின் செல்வர் கம்பன் கழக செயலாளர் அவர்களை பற்றி பேச வேண்டுமென்றால் இன்று நாள் பத்தாது. அவருடைய செயல்பாடுகள் அந்த அளவுக்கு இந்த மாவட்ட மக்களுக்காக செயல்பட்டிருக்கின்றார். நான் என்னை பொறுத்தளவு அவர் புதுக்கோட்டை மாவட்ட வர்த்தக கழகத்திலே என்னென்ன நிகழ்ச்சிகள் நடக்க வேண்டுமோ அந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் மிக அழகாக இவர்தான் தலைவராக வர வேண்டும், இவர்தான் செயலாளர், இவர்தான் பொருளாளர் என்று அவர்களை எந்த அளவுக்கு செயல்படுவோம் கொண்டு வரோமோ அந்த அளவுக்கு கொண்டு வந்து மாவட்ட வர்த்தக கழகத்தை இன்றளவுக்கு மிகச் சிறப்பான ஒரு இயக்கமாக மாற்றி காட்டிய பெருமை அவருக்கு உண்டு. அவருடன் நாங்கள் கேட்டோம், நீங்கள் தலைவராக இருங்கள் என்று சொன்னால் நான் தலைவராக ஒரு காலமும் வரமாட்டேன். இந்த மாவட்ட வர்த்தக கழகத்தை பொறுத்தளவு நான் கூடுதலாகவே இருந்து உங்களுக்கு உறுதுணையாக இருப்பேன் என்று சொன்னார். அந்த வகையிலே தமிழ்நாடு வணிகர் பேரமைப்புடைய கூடுதலாக செயலராக இருந்து அந்த வணிகர் பேரமைப்பு உருவான காலத்தில் அதற்கான சட்ட விதிமுறைகள் எல்லாமே மிகச் சிறப்பாக வடிவமைத்து கொடுத்து இன்றளவு மாநில தலைவர் ஏ.எம். விக்ரமராஜா அவருடைய அன்பிற் கலந்த ஒரு அருமையான ஒரு மாமனிதர் தான் நம்முடைய சொல்லின் செல்வர். அவருடன் நான் பல முறை, காரணம் என்னென்றால் என்னுடைய அண்ணனோட பள்ளி காலத்திலிருந்து படித்தவர். அவரை அண்ணன் என்று தான் நான் அழைப்பேன். அந்த வகையிலே நான் அவரை இழந்திருப்பது என் குடும்பத்தில் ஒருத்தரை இழந்ததாக நான் நினைத்து இன்றளவு நாங்கள் ரொம்ப வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றோம். அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் இந்த நகரத்திற்கும் இந்த மாவட்டத்திற்கும் எப்பவும் சிறப்பாக இருந்து கொண்டே இருந்தது. பல்வேறு அமைப்புகளை அவர் பொறுப்பேற்று ஒவ்வொரு நிமிடமும் இந்த மாவட்டத்திற்காக என்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்தவர். அரசு அதிகாரிகளிடமிருந்து பதில் வர வேண்டினால் அவர்களை கேட்டு பதில் பெறக்கூடிய ஆற்றல் மிக்கவர். எந்த அரசு அமைந்தாலும் அந்த மந்திரிகள் சம்பத்குமார் சொல்லிவிட்டால் அது செய்து கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நிகழ்ச்சியோடு அவர் இருந்து அதை செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு சிறப்பு மிக்க ஒருவரை நாம் இழந்திருக்கின்றோம். எங்களுடைய புதுக்கோட்டை மாவட்ட வர்த்தக கழகத்தை பொறுத்தளவு அவர் கூடுதலாக செயலாளராக இருந்தார். தமிழ்நாடு வணிகர் பேரமைப்புக்கும் கூடுதல் செயலராகத்தான் இருந்தார். இனிமேல் அந்த பதவி யாருக்கும் வழங்கப்படாது என்பதை நாங்கள் உறுதியாக எடுத்திருக்கின்றோம். ஏனால் அவர் அளவுக்கு யாராலும் ஈடு கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு புதுக்கோட்டை மாவட்ட வர்த்தக கழகத்துக்கு மிகச் சிறப்பான ஒரு செயலாற்றல் மிக்க கூடுதல் செயலாக எங்களுக்கு இருந்து எங்களை அன்புடன் பாசத்துடன் நேசத்துடன் வழிநடத்தி சென்று கொண்டிருந்தார். எங்களை போன்றவர்கள் எல்லாம் புதுக்கோட்டை மாவட்ட திருவருட் பேரவையில் இணைத்து அனைத்து சமுதாய மக்களுக்காக அவர் பாடுபட்டார். இந்த மாவட்டத்திலே சமுதாய பிரச்சனைகள் எதுவும் வரக்கூடாது என்ற அளவிற்கு எங்களை எல்லாம் அதில் இணைத்து ஒவ்வொரு வருடமும் புத்தாண்டுக்கு கிறிஸ்துமஸ் விழாவுக்கு செல்வோம். பொங்கல் விழா மிகச் சிறப்பாக மாவட்ட வர்த்தக கழகத்தை திருவருட் பேரவையோடு நடத்தி கொண்டிருப்போம். அந்த விழாவிலே உரியவர்களை அவர்தான் தேர்வு செய்வார். மிகச் சிறப்பான தேர்வாக இருக்கும். அந்த அளவிலே அவர் மிகச் சிறப்பாக எங்களுக்கு வழி நடத்தி கொண்டிருக்கின்றார். இந்த பொன் விழா நாங்கள் கொண்டாடும் போது கூட அவர் புஸ்தகம் வெளியிட்டார். அது மிகச் சிறப்பாக பொன் விழா அமைய முக்கிய காரணமாக இருந்தவர். மறுபடியும் நான் இந்த சித்திரை வரும்போது ஒரு நல்ல நிகழ்வு நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட போது நல்லபடியாக இந்த வருஷம் சித்திரை விழாவை நடத்துவோம் என்று சொன்னார். ஆனால் இப்பொழுது நம்மை விட்டு அவர் பிரிந்து விட்டார். நிச்சயமாக அவர் நமக்கு வழிகாட்ட சென்றபடி எந்தெந்த வகையிலே நமக்கு வழிகாட்டி சென்றிருக்கிறார்களோ அவர் வழிகாட்டில் படி நாம் நடந்து அவருடைய புகழ் ஓங்கச் செய்வோம் என்று இந்த நேரத்தில் கூடி வாய்ப்பு கொடுப்ப உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.